அவர்கள் பிறந்த ஊர், ஆதன் தந்தை ஆந்தையார் என்றெல்லாம் மிக அருமையாக, சுருக்கமாக, விளக்கமாக தன்னுடைய கட்டுரைகளை எழுதி காட்டுகிறார். பரதன் என்ற ஒரு பாத்திரத்தினுடைய பெயரை சுட்டிக்காட்டி, இந்த பரதன் தான் போன தலைமுறையை சார்ந்தவன், அவன்தான் பிறகு கோவலனாக பிறக்கின்றான் என்றெல்லாம் மிக அருமையாக புதிய தகவல்களை இனிது என்று சொல்லி திருக்குறளில் 11 இடங்களில் எப்படியெல்லாம் அந்த குறட்பாக்கள் இனிது இனிது என்று வருகிறது என்று இனிமையாக அந்த நூல் முழுவதும், அந்த நூலில் நாம் படிக்கும் பொழுது பாரதியாரை கண்டு அவர் வியந்து எழுதுவதும், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய பாடல்களை அவர்கள் எடுத்து காட்டுகின்ற விதமும் அந்த நூலில் போகிற போக்கில் மிக அழகாக இன்றைய தமிழ் படிக்கும் மாணவர்களுக்கு இது ஒரு கைவிளக்கு. இந்த இரண்டு நூல்களும் யார் மதிப்புரை எழுதினாலும் போற்றித்தான் பாராட்டுவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய செம்மாந்த புலமையை மிக அருமையாக தொகுத்திருக்கின்றார்கள். நூலில் எங்குமே எனக்கு தெரிந்து பிழையே இல்லை, எழுத்து பிழையே இல்லை. அதுதான் இந்த நூலுக்கு ஒரு அருமை. அதுதான் மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய மாபெரும் சிறப்பு. அவர்கள் அதை மிக அழகாக வனப்பாக வடிவமைத்திருக்கின்றார்கள். அதுவும் இந்த முறை எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி என்றால், நூலை வெளியிட்டது யார் தெரியுமா? உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தவர் என்று சொன்னாலும் மிக பெருமிதமாக இன்றைக்கு சொல்லுகிறேன், தமிழ் வளர்ச்சி கழகத்தினுடைய அறங்காவலர் வெளியிட்டிருக்கிறார். அவர் மாபெரும் இசை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் அவர் தொட்டவர். இப்பொழுது அண்மையில் தான் தமிழ் வளர்ச்சி கழகத்தினுடைய அறங்காவலராக இருப்பதனால் இந்த நூல் பல இடங்களில் பரவும். இது எனக்கு தெரிந்து மணிவாசகர் பதிப்பகம் அவர்கள் இந்த சென்னை புத்தக கண்காட்சியில் ஒரு 2 நாட்களில் விற்று தீர்த்து விடுவார்கள். பதிப்புகளுக்கு பதிப்புகளாக இந்த நூல் வெளிவரும். என்னுடைய தாயார் புலவர் அவர்களுடைய மாணவி. வீணை வகுப்புக்காகவே அவர்கள் இல்லம் சென்று வீணை கற்றுக்கொண்டார்கள். மிக அருமையாக ஆசிரியர் அவர்கள், நீங்கள் அடிக்கடி வர வேண்டாம், அவர்களுக்கு பெரிய சிறப்பு. இன்றைக்கு ஒரு காவல்துறையினுடைய உயர் அதிகாரி ஒரு அம்மையார் அவர்களுடைய மாணவி வந்திருக்காங்களா? மருத்துவர், பல மருத்துவர்கள், உளவியல் நிபுணர்கள் அவர்களுடைய மாணவி. அவர்கள் அந்த வீணையை கற்றுத்தந்த முறையினை என்னுடைய தாயார் தான் மறந்த கலையை எனக்கு மீண்டும் அறிமுகம் செய்தீர்கள்.